இந்த மாதிரி நோட்டு புத்தகத்தை வச்சு நம்ம காகித சோப் ஈஸியாக செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு எழுதின பேப்பரை விட்டுட்டு எழுதாத பேப்பரை நம்ம இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த பேப்பரை இப்படி ஆஃபாக மடித்து இந்த இடத்துல நான் கட் பண்ணுறேன். மறுபடியும் இதையும் அப்படியே மடித்து ஆஃபாக கட் பண்ணணும். இதையும் மடித்து கட் பண்ணணும். இதை நான் சென்டரில் அப்படியே கட் பண்ணிடுறேன். ஏன்னா இதை ரொம்ப அதிகமாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவு நான் குளிக்கிற சோப்பு எடுத்துக்கிறேன். துணி சோப்பு இருந்தாலும் பரவாயில்ல. அதை நான் ஃபுல்லாக இந்த மாதிரி கரைச்சிடுறேன். இவ்வளோ தண்ணியில் நம்ம ஃபுல்லாக இந்த சோப்பை கரைச்சிடணும். பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்ச பேப்பரை இந்த மாதிரி சோப்பு தண்ணியில் முக்கணும். நல்லா நல்லா முக்கி எடுக்கணும். அது ஃபுல் சோப்பும் அப்படியே அதில் ஊறணும். ஊறிட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு காய வைக்கணும். அது ஃபுல்லாக போட்டு காய வைக்கக்கூடாது. கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி காய வச்சா தான் அது ஃபுல்லாக ஒட்டிக்காமல் அப்படியே வரும். இதே மாதிரி நான் எல்லா பேப்பரையும் இதில் முக்கி எடுத்துடுறேன். எல்லா பேப்பரையும் இந்த மாதிரி காய வச்சு வைக்கணும். காஞ்ச பேப்பர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு நம்ம இந்த மாதிரி கவரில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா, நம்ம எங்கேனாச்சும் வெளியே போனோன்னா, வெளியே ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் நம்ம கையை வாஷ் பண்ணணும்னு நினைக்கும் போது இதை எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ரெஸ்ட் ரூமில் யூஸ் பண்ணால் கூட இதை ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒன்று எடுத்து நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இந்த பேப்பரை வச்சுட்டு தண்ணி கொஞ்சோண்டு போட்டு இந்த மாதிரி குழச்சி எடுத்தோன்னா நுர வருது. ட்ராவலிங்கில் போகும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.